வணக்கம், கமலாம்பாள் பேசுகிறேன். வெட்டவெளி தியானத்தின் மூலம் கண்ணில் பார்த்தவை. பதினெட்டு மூணு இருபத்தஞ்சி பார்த்தவை. பூமி கிழக்கிலிருந்து தெற்கு பக்கமாக அதன் வட்டப்பாதையிலிருந்து வந்தது. எதிர் திசையில் தெற்கிலிருந்து வெள்ளை புழு கலருமாக சின்னதாக உருண்டையாக இருந்தது. அந்த கோள் பூமியின் எதிர் திசையிலிருந்து பூமியை நோக்கி வந்தது. பூமிக்கும் இந்த கோளுக்கும் இடைவெளி நிறையாக இருந்தது. புளு கலர் கோள் பூமியை நோக்கி வந்தது. அந்த கோள் அதன் பாதையிலிருந்து தெற்கு திசையிலிருந்து மூன்றடி பூமிக்கு அருகில் சைட்டில் வந்தது. பூமியை நோக்கி குபீரென்று வெண்புகையை பூமியின் மேல் அடித்தது. பூமி அதன் அதன் பாதையிலிருந்து வந்து கொண்டிருந்தது. திரும்பவும் பூமியின் மேல் சுழட்டி சுழட்டி வெண்புகையை அடித்தது. பூமி அனைத்து பகுதியும் வெண் புகையாக இருந்தது. பூமி அனைத்து புகையையும் கடந்து அதன் பாதையில் சென்றது. நடுவானில் பெரிய கோள் சுற்றியது. அந்த கோளை சுற்றி நான்கு பக்கமும் விண்கல் விழுந்த வண்ணமாக இருந்தது. அந்த கோளில் பாதிக்கு மேல் விண்கல் நிரம்பி இருந்தது. ஆனால் கல் விழுந்த வண்ணமாக இருந்தது. அந்த கோளை பார்க்கும் பொழுது பாறையாக மாறி இருந்தது.